மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.
2 கைகளையும் இழந்த இளைஞர் ஒருவர் தமிழகத்தில் முதல் முறையாக கார் ஓட்டுவதற்கான உரிமம் பெற்று சாதனை படைத்துள்ளார். சென்னை வியாசர்பாடி பெரியார் நகரை சேர்ந்தவர் தான்சன். 31 வயதான இவர் தனது 10வது வயதில் மின்சார விபத்தில் மூட்டுக்கு கீழ் 2 கைகளையும் இழந்துள்ளார். தொடர் முயற்சியால் பொறியியல் படித்து முடித்த பின் பிஎல் படித்த அவர் எம்எல் படித்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி 1.5 வயதில் மகள் உள்ளார். தொழிலதிபர் ஸ்ரீவாரி சங்கர், நடிகர் ராகவா லாரன்ஸ் உள்ளிட்டோர் உதவியுடன் கார் ஓட்டுவதற்கு கற்றுக்கொண்ட தான்சென் ஓட்டுநர் உரிமம் பெற விண்ணப்பித்த போது நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டன. இதனையடுத்து சென்னை கே நகரில் உள்ள புனர்வாழ்வு மருத்துவமனையின் உதவியை நாடியுள்ளார். அங்கு அவருக்கு ஏற்ப காரின் வடிவமைப்பை மாற்றி தானியங்கி கியர் முறையை கையாளும்படி அறிவுறுத்தப்பட்டது. இந்நிலையில் மருத்துவமனையின் உடலியல் மருத்துவம் மற்றும் மறுவாழ்வியல் துறை இயக்குநர் மற்றும் மருத்துவர்கள் வழிகாட்டுதலின்படி ரெட்டேரி RDO அலுவலகத்தில் தான்சென் ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ளார். தமிழகத்திலேயே முதல் முறையாகவும் நாட்டிலேயே மூன்றாவது நபராகவும் 2 கைகளை இழந்த ஒருவர் ஓட்டுநர் உரிமம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.